முதல் முறையாக பழனி மலைக்கே பாலாபிஷேகம் செய்து நமது பழனி ஆண்டவரை குளிர்வித்தார் முருகேச முதலியார் அவர்கள். இப்போ இருக்கக்கூடிய ரயில் விஞ்ச் இவர் சொந்த செலவில், வயதானவர்கள் குழந்தைகள்லாம் வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இவர் சொந்த செலவில் அந்த ரயில் விஞ்சை இவர் இவர் தான் அமைச்சு கொடுத்தார். அந்த சுதந்திரம் பெறதுக்கு முன்னே தனி ஒரு மனிதனாக ஒரு தங்கத்திலான தேரை செய்து கொடுத்த ஒரு ஒற்றை மனிதன் செய்து கொடுத்த ஒரு மா மனிதர் தான் இந்த V V C R Murugesa Mudaliar ஆவார். ஒரு பிரசவ மருத்துவமனை வேணும் அப்படின்னு ஒரு முடிவெடுத்து என்ன பண்ண, ஈரோட்டில் அவர் மனைவி பேர்ல தனலட்சுமி பிரசவ வார்டு அப்படிங்கிற ஒரு இதை வந்து மருத்துவமனையில வந்து ஒரு வார்டு கட்டி கொடுக்குறார். இவரே தன் சொந்த செலவில் கட்டி கொடுத்து தனலட்சுமி பிரசவ வார்டு அப்படின்னு சொல்லி கட்டி கொடுக்குறார். அதில் இன்னைக்கு பிறந்தவங்க தான் நிறைய பேர் ஈரோட்டில் பெரிய பெரிய ஆட்களாக இருக்கிறாங்க. தனலட்சுமி பிரசவ வார்டு அப்படின்ட்டு கட்டி கொடுக்குறார். மிகப்பெரிய செல்வந்தர் குடும்பம். கோயில்களுக்கும் கல்விக்கும் மருத்துவத்திற்கும் தான் சம்பாதித்த சொத்துக்களை பாதிக்கு மேல் செலவழித்த ஒரு குடும்பத்தை பத்தி நான் உங்கள்கிட்ட சொல்ல போறேன். சொன்னோன்னே டாடா குழுமம் அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. ஈரோடு பக்கத்தில் இருக்கிற திருச்செங்கோட்டில் பிறந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் பிறந்த சைவ பெருவள்ளல் என்று அனைவராலும் அழைக்கப்பட்ட V V C R Murugesa முதலியாரை பத்தி தான் நாம இப்ப நான் உங்கள்கிட்ட சொல்ல போறேன். இவர் சிறுவயது முதலே மிக ஒழுக்கமாகவும் கல்வி அறிவு பெற்று ஆன்மீகத்திலும் ஈடுபாடுடனும் தேவாரம், திருப்புகழ், திருவாசகம் அனைத்தையும் சிறுவயது முதலே கற்றவர். அதேபோல் இவர் குலத்தொழிலான ஜவுளி சார்ந்த வணிகத்தையும் மிகவும் சிறப்பாக நேர்த்தியாக செய்து வந்தார். இவர் சேலம், ஈரோடு, கோவை, மதுரை போன்ற ஊர்களில் தன் குலத்தொழிலான ஜவுளி சார்ந்த தொழிலை ஆங்கிலேயருக்கு இணையாக மிகவும் சிறப்பாக செயலாற்றி வந்தார். பழனி ஆண்டவர் மீது ஒரு தீராத பக்தி கொண்ட மாமனிதர். பழனி உள்ள சாதி சாமிகளை தன் குருவாக ஏற்று அவர் பணியாற்றி வந்தார். இவருக்கு வெகு நாட்களாக குழந்தை இல்லை என்ற ஒரு ஏக்கம் இருந்தது. அதற்காக முருகனிடம் மன்றாடி தினமும் வேண்டி வந்தார். அப்போது ஒரு சமயம் சாது சாமிகளை அணுகி அவர் அந்த குழந்தை பாக்கியம் இல்லை என்ப குறையை சொன்னபோது சாது சாமி அவர்கள், இந்த பழனி ஆண்டவரை நீ பாலால் குளிர்வித்தால் நீ கேட்ட குழந்தை வரம் கிடைக்கும் என்று அவருக்கு கூறினார். அதை ஏற்றுக்கொண்டு நமது சைவ பெருவள்ளல் V V C R Murugesa Mudaliar அவர்கள் பழனி ஆண்டவனுக்கு பால் அபிஷேகம் செய்ய முடிவு செய்தார். இதுவரை முருகனுக்காகட்டும் எந்த கடவுளுக்காகட்டும் அந்த கடவுளின் திருவுருவ சிலைக்குத்தான் பால் அபிஷேகம் செய்து பார்த்திருப்பீர்கள். ஆனால் முதல் முறையாக பழனி மலைக்கே பால் அபிஷேகம் செய்து நமது பழனி ஆண்டவரை குளிர்வித்தார் முருகேச முதலியார் அவர்கள். அதாவது சுத்துப்பட்டு அனைத்து ஊரிலும் உள்ள விவசாயிகளிடமும் பால் பண்ணையிலும் பால்களை ஒரே நாளில் சேகரித்து பழனி மலைக்கு சென்று பழனி ஆண்டவருக்கும் பழனி மலைக்கும் பாலாபிஷேகம் செய்து அன்று அந்த பழனி மலையில் அந்த கண்ட காட்சி, பழனி மலை முழுவதும் பிரிந்து பாலால் அபிஷேகம் நடந்த அந்த காட்சியை, கண்கொள்ளா காட்சியை பார்த்து நிறைய அன்றைய நாள் நாளிதழ்களும் நூல்களிலும் எழுதியுள்ளார்கள். அவ்வாறு மிக சிறப்பான ஒரு பாலாபிஷேகத்தை செய்து பழனி ஆண்டவனை குளிர்வித்தார். அதன் பயனாக அடுத்த ஆண்டே அவருக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த சந்தோஷத்தில் சாதுசாமியிடம் சென்று, இந்த மாதிரி எனக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கு, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், நான் உங்களுக்கு என்ன பண்ணணும், உங்களுக்கு ஏதாவது நான் பண்ணணுமே அப்படின்னு சொல்லி சாதுசாமியிடம் போய் கேட்கிறார். சாதுசாமிகள் சொன்னார் சிரிச்சுக்கிட்டே, இது எனக்கு பண்ணக்கூடாது, மேல இருக்கிற பழனியானவனுக்கு தான் நீ போய் பண்ணணும் அப்படின்னு சொல்றார். உடனே நம்ம VVCR முருகேச முதலியார் அவர்கள் அன்றைய காலகட்டத்தில் இந்தியாவிலே ஏன் உலகத்திலேயே எந்த ஒரு இந்து கோயில்களிலும் ஒரு தங்கத்தான ரதம் தேர் இல்லை. இவர் தன் சொத்துக்களை பலவற்றை விற்று தான் ஒரு மனிதனாக பழனி ஆண்டவர் முருகனுக்கு தங்கத்தாலான தேரை செய்து அந்த பழனி ஆண்டவனுக்கு காணிக்கையாக அளித்தார். அந்த தேர் தான் இன்று வரை பழனி முருகன் கோயிலிலே வலம் வந்து தினமும் வலம் வந்து கொண்டிருக்கிறது. இன்றும் அந்த பழனி முருகன் தே உடைய சன்னதியிலே இருக்கக்கூடிய தேரை, தங்க தேரை இழுத்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்ற ஒரு ஐதீகம் நடைமுறையில் உள்ளது. அந்த சுதந்திரம் பெறதுக்கு முன்னே தனி ஒரு மனிதனாக ஒரு தங்கத்திலான தேரை செய்து கொடுத்த ஒரு ஒற்றை மனிதனாக செய்து கொடுத்த ஒரு மா மனிதர் தான் இந்த VVCR முருகேச முதலியார் ஆவார். அதே போல் தனக்கு இரண்டாவது மகனாக பிறந்தவுடன் மிகவும் சந்தோஷம் அடைந்த முருகேச முதலியார் அவர்கள் பழனி ஆண்டவனுக்கு ஒரு மயில், தங்கத்தாலான ஒரு மயில் வாகனத்தை செய்தளித்தார். அதே போல் ஒரு வைரவேல், முருகனுக்கு வைர வேலை கொடுத்தார். இன்றும் முருகனுக்கு அந்த மயில், தங்கத்தாலான மயில் வாகனமும் வைரவேலும் தான் பழனியிலே வைத்து இன்றும் சிறப்பாக பூஜை செய்யப்படுகிறது. இவர் வந்து பழனி ஆண்டவர் பழனி ஆண்டவர் கோயிலில் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டுகள் வந்து அறங்காவலர் குழு தலைவராக இருந்து மிக சிறப்பாக பணியாற்றினார். இவருடைய காலத்துல தான் வந்து நம்ம பழனியுடைய படிக்கட்டுகள் வந்து சீரமைக்கப்பட்டது. அந்த இப்ப இருக்கக்கூடிய ரயில் விஞ்ச் இவர் சொந்த செலவுல, வயதானவர்கள் குழந்தைகள்லாம் வந்து ரொம்ப சிரமமா இருக்கும் அப்படிங்கிறதுனால இவர் சொந்த செலவுல அந்த ரயில் விஞ்சை இவர் இவர் தான் அமைச்சு கொடுத்தார். இப்போ இன்னும் இன்னைக்கு வரைக்கும் அந்த ரயில் விஞ்ச் வந்து மிக சிறப்பாக செயல்பட்டு இருக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த பழனி முருகன் கோயில் இவர் முப்பது வருடத்துக்கு மேல் அறங்காவலர் இருக்கிறப்ப தான் அது மிகவும் விடுதிகள், அந்த கட்டமைப்புகள்லாம் விரிவுபடுத்தப்பட்டது. ரொம்ப அந்த ஒரு பழனி மேல் கொண்ட தீவிர பக்தியினால பார்த்தீங்கன்னா தன் வாழ்க்கையை முழுக்க அதுக்கே அர்ப்பணிச்சார். இன்னைக்கு இருக்கக்கூடிய சத்திரங்கள், நிறைய மண்டபங்கள், இதெல்லாம் வந்து அவர் காலத்துல தான் விரிவுபடுத்தப்பட்டது. அதே போல் வந்து ஒரு பழனி சுத்து வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து கல்வியறிவு பெறணும் அப்படிங்கிறப்ப அப்படின்னு ஒரு எண்ணம் வர்றப்ப இவர் வந்து தன் மில்லு கட்டுறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்த வச்சிருந்தார் பழனியில. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு கல்லூரி அமைக்கணும் அப்படின்னு ஒரு யோசனை ஏற்படுத்தி தான் அந்த இடத்த தானமா கொடுத்து இவரே சொந்த செலவுல அந்த கல்லூரியை கட்டி கொடுத்து மிக சீரும் சிறப்புமா அந்த கல்லூரி இன்று வரை நடைபெற்று வருது. அந்த பழனி சுற்றுவட்டாரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் கல்வி அறிவு பெற்று இன்னைக்கு பெரிய பெரிய வேலையிலையும் வாய்ப்பு வேலை வாய்ப்பு பெற்று பெரிய பெரிய பதவியில் இருக்காங்கன்னா அந்த பழனி ஆண்டவர் கலை அறிவியல் கல்லூரியில படித்தவங்க தான். அதே போல் பார்த்தீங்கன்னா மதுரையிலே அறங்காவலரை இவர் பணியாற்றியிருக்கார். அந்த டைம்ல தான் வந்து மிக சீர சிறப்புமாக மதுரையில் அறங்காவலர் இருந்து பணியாற்றினார். நம்ம மதுரை மீனாட்சி அம்மாளுக்கு வந்து வெள்ளி வாகனத்தை இவர் வந்து செய்து கொடுத்தார் தன் சொந்த செலவுல. அதே போல் இந்த கல்வி சேவையில் பார்த்தீங்கன்னா மதுரையில் லேடி சீமாட்டி கல்லூரி, இந்த லேடி டாக் சீமாட்டி கல்லூரி என்ற ஒரு கல்லூரியை வந்து சீரமைக்க அன்றைய காலத்தில் ஆறாயிரம் பவுன் கொண்ட தங்க காசுகளை வழங்கி அந்த கல்லூரியை சீரமைக்க பேருதவி புரிந்தார் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நினைவு கூர்றோம். அதே போல் பார்த்தீங்கன்னா அடுத்து அவர் பிறந்த திருச்செங்கோட்டில் அர்த்தநாசீஸ்வரர் அர்த்தநாசீஸ்வரர் கோயில், கைலாசநாதர் கோயில், இந்த இரண்டு கோயிலையும் சீரமைத்து சீரமைத்து கொடுத்தது இவர் தான். அந்த அர்த்தநாசீஸ்வரர் கோயிலுடைய மலை பாதையில் வந்து அன்னைக்கெல்லாம் வந்து மின்சாரம் இல்லை, அந்த மின்சார வசதி ஏற்படுத்தி அனைத்து அந்த பாதையில் மின் விளக்குகளை ஏற்படுத்தி கடவுளை நாம் வழிபடுறதுக்கு ஏதுவாக இருக்கிறதுக்கு அன்னைக்கு வழிவகை செய்தார். அதே போல் இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் இந்த ஈரோட்லேருந்து திருச்செங்கோடு ரோட்டில் போனீங்கன்னா அந்த மலைப்பாதையில் அந்த விளக்குகள் மின் விளக்குகள் எழுதியப்ப மிகவும் ஒரு உற்சாகமாக இருக்கும். அந்த அளவுக்கு இன்று வரைக்கும் அவர் அந்த நினைவு கூறுது அந்த மின் விளக்குகள். அதுபோல் அடுத்து பார்த்தீங்கன்னா அவர் அந்த அவருடைய சேவை வந்து இன்னும் அந்த ஆன்மீக சேவையில பார்த்தீங்கன்னா கோயில்களுக்கு ஆற்றியது திருத்தணி அந்த மலை மலைப்பாதையை சீரமைச்சு மின்சார வசதி ஏற்படுத்தி கொடுத்தது இவர் தான். அதே போல வந்து நம்ம திருப்பதியில பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இங்கே நம்ம தமிழ்நாட்டில இருந்து நிறைய பேர் அங்கே திருப்பதியை நோக்கி போறப்ப தங்குறதுக்கு வசதி இல்லாத வாய்ப்பு இருக்கிற பார்த்துட்டு தங்கும் விடுதிகள் நிறைய கட்டி கொடுத்தார். தன் சொந்த செலவுல தங்கும் விடுதிகளை கட்டி கொடுத்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் கல்வி அறிவு பெறணும் அப்படின்னு ஒரு முடிவு, அதாவது மீனாட்சிசுந்தர முதலியார் அவர்கள் வந்து ஆசிரியராக இருந்தார். அவர் வந்து இந்த கல்வி அறிவு தான் நம்ம அடுத்த ஜென்ரேஷன் வந்து வளர்ச்சி அடையும் அப்படிங்கிறப்ப இந்த கல்வி அறிவு பண்ணணும், கல்வி சாலைகளை திறக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாரு. தன் சொந்த இடத்துல ஈரோட்டில் sengunthar கல்விக் கழகம் என்ற ஒரு பள்ளிக்கூடத்தை ஆரம்பிக்கிறார். அந்த பள்ளிக்கூடம் இன்று வரை எழுபத்தைந்து ஆண்டுகளை கடந்து சீரும் சிறப்புமாக நடைபெற்று வருது. ஈரோட்டில் இன்று மிகப்பெரிய எம்எல்ஏ, மந்திரி, எம்பி, டாக்டர்ஸு, இன்ஜினியர்ஸு, மிகப்பெரிய இன்னைக்கு வேறு படித்து பெரிய பெரிய பதவிகள் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த sengunthar கல்விகள் பள்ளியில் படித்தவர்கள் தான் என்பதை பெருமிதத்துடன் எல்லாருமே சொல்லிக்கிறாங்க. அதுபோல் வந்து ஈரோட்டில் வந்து இந்த sengunthar கல்விக் கழகத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மகாஜனக ஸ்கூல் அப்படின்னு சொல்லி அனைத்து சமுதாயத்திலும் சேர்ந்து ஒரு ஸ்கூல் ஆரம்பிக்கிறாங்க. அன்னைக்கு அந்த ஸ்கூலுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பொருள் பொருள் உதவி கொடுக்குறாரு. எல்லா சமுதாயம் சேர்ந்து ஒரு கல்வி அறிவு பெறணும்னு எல்லா சமுதாயம் சேர்ந்த தலைவர்களாக இணைஞ்சு மகாஜன சங்க ஸ்கூல் ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு மிகப்பெரிய பொருளுதவி கொடுத்து நடத்துறாரு. மீனாட்சிசுந்தர முதலியார் அவர்கள் வந்து அதுக்கு தலைமை ஆசிரியர் இருந்து அந்த ஸ்கூலை வழி நடத்துறாரு. அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு கல்லூரி வேணும் அப்படின்னு ஈரோட்டில் முடிவு பண்றப்ப அதே அந்த அனைத்து சமுதாய தலைவருடன் இணைந்து மகாஜன கல்லூரி அப்படின்னு ஒரு கல்லூரியை ஆரம்பிக்கிறாங்க. அந்த கல்லூரிக்கும் மிகப்பெரிய பொருளுதவியும் கட்டடம்லாம் கட்டி கொடுத்தாரு. பொருளுதவி கொடுத்து அந்த கல்லூரி திறம்பட செயல்பட்டது. அதுதான் பிற்காலத்தில் சிக்கநாயக்கர் கல்லூரி என்ற தனியார் ஒரு கல்லூரியா செயல்பட்டது. அந்த அந்த கல்லூரியில படித்தவர்கள் மிகப்பெரிய இன்னைக்கு பெரிய இடத்துல இருக்கிறாங்க நிறைய பேர். இன்னைக்கு அதை வந்து சிஎன்சி கல்லூரி வந்து அரசு கல்லூரியா இப்ப செயல்பட்டு இருக்கிறது. அதே போல் பாத்தீங்கன்னா அந்த மருத்துவ இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம murugesa mudhaliar அவர்கள் வந்து பெருந்துறையில வந்து அந்த அந்த காலத்துல ஆங்கில அரசு வந்து இந்த காசநோய் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்பட்டுச்சு. அந்த காசநோய் வந்தப்ப என்னன்னா ஒரு ஒரு மருத்துவமனை வேணும் அப்படிங்கிறப்ப இடம் தொலைவிட்டு இருக்கிறப்ப பி எஸ் செங்கோட்டை முதலியார் அவர்கள் வந்து அந்த மருத்துவமனை கிட்ட நூற்றி ஏழு ஏக்கர் இடம் கொடுக்குறாரு. அந்த இடத்துல வந்து நிறைய தங்கி அவங்க சிகிச்சை பெற்று செல்றதுக்காக விடுதிகள் நிறைய கட்டுறாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த காசநோய்க்கான ஒரு ஆராய்ச்சி கூடத்தை வந்து இந்த நம்ம விவிஎஸ் முருகேச முதலியார் அந்த இடத்துல கட்டி கொடுக்குறார். ரிசர்ச் சென்டர் ஆராய்ச்சி கூடத்தை கட்டி கொடுக்குறார். அதே போல் தங்கி மருத்து நோயாளிகள் தங்கி மருத்துவம் பண்ணிட்டு போகிறது விடுதிகளை கட்டி கொடுக்குறார். அதே போல் பார்த்தீங்கன்னா ஈரோடு வந்து அன்னைக்கு மருத்துவ வசதி வந்து பெருசாக இல்லாதப்ப என்னன்னா ஈரோட்டில் வந்து பிரசவ வீட்லேயே நிறைய குழந்தைகள் பிறந்துட்டு இருக்கிறப்ப நிறைய இறப்பு சதவீதம் இருக்கிறப்ப ஒரு பிரசவ மருத்துவமனை வேணும் அப்படின்னு ஒரு முடிவெடுத்து என்ன பண்ற ஈரோட்டில் அவர் மனைவி பேர்ல தனலட்சுமி பிரசவ வார்டு அப்படிங்கிற ஒரு இதை வந்து மருத்துவமனையில வந்து ஒரு வார்டு கட்டி கொடுக்குறார். இவரே தன் சொந்த செலவுல கட்டி கொடுத்து தனலட்சுமி பிரசவ வார்டில் அப்படின்னு சொல்லி கட்டி கொடுக்குறார். அதில் இன்னைக்கு பிறந்தவங்க தான் நிறைய பேர் ஈரோட்டில் பெரிய பெரிய ஆட்களாக இருக்கிறாங்க. தனலட்சுமி பிரசவ வார்டு அப்படின்றத கட்டி கொடுக்குறாரு. இந்த மாதிரி இவருடைய சேவை வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சேவை. கல்வி, கோயில்கள், மருத்துவம் அனைத்துலேயும் வந்து அனைவரும் தன்னிறைவு பெறணும் அப்படிங்கிறதுக்காக இவருடைய சேவை வந்து மிகப்பெரிய சேவையாற்றினார் அப்படின்னு நேரத்தை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒருத்தருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தா கூட விளம்பரப்படுத்தக்கூடிய காலகட்டம் அது. ஆனால் அன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ அளப்பரிய பணிகளை கோயில்களுக்கும் கல்விக்கும் மருத்துவத்துக்கும் அனைத்து மக்களுக்கும் செய்த ஒரு மிகப்பெரிய ஒரு வள்ளல். தான் செய்த எந்த ஒரு காரியத்தையும் விளம்பரம் தானா விளம்பரப்படுத்திட்டு இல்லை. அதை வந்து இப்பயுமே வந்து இந்த விஷயங்கள்லாம் எங்களுக்கு எப்படி தெரியுதுன்னா அவர் பணியாற்றிய அவர் சேவை செய்த இடத்துல இதனால் பயன்பெற்றவர்கள் வைத்த கல்வெட்டுகள் மூலியமாகவும் சொன்னதன் மூலியமாக தான் வந்து நம்ம இந்த இவ்வளவு விஷயங்களை நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். அதுபோல் வந்து இப்ப நாம் சொன்ன என்னோட நான் சொன்ன அந்த இவ்வளவு விஷயங்களுக்கு முன்னிலும் இதுபோல் இன்னும் பல எண்ணற்ற காரியங்கள் இவர் சேவைகளை அவர் செய்திருக்காரு. உங்களுக்கு இவரை பற்றியான இவர் செய்த சேவைகள் தெரிந்திருந்தா நீங்க கமெண்ட்ல வந்து தெரியப்படுத்தினா அந்த அவருடைய சேவைகளை நாம் வந்து வரலாற்றில் பதிய வைக்கலாம் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கெல்லாம் தெரிவித்துக் கொள்கிறேன். இவரை போலவே அவருடைய மகன் இவர் மகன் கந்தசாமி முதலியார் அவர்களும் பழனி முருகன் கோயிலுக்கு ஐந்து ஆண்டுகள் அறங்காவலர் குழு தலைவராக இருந்து மிக சிறப்பாக சேவையாற்றினார். இவருடைய இளைய மகன் சண்முக வடிவேல் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டுகள் அறங்காவலர் குழு தலைவராக இருந்து சிறப்பாக பணியாற்றினார். அவருடைய காலத்தில் தான் இந்த திருச்செங்கோடுல இப்ப நம்ம அர்த்தநாரீஸ்வரர் கோயில் சுத்தி அந்த மலையை சுத்தி வரக்கூடிய கிரிவலை பாதையை வந்து தன் சொந்த செலவில் தார் சாலை அமைத்து கொடுத்து மிக சிறப்பாக அறங்காவலர் குழு பணியை செய்தார். கல்வி சேவை, மருத்துவ சேவை என்ற போன்ற சேவைகளும் அவரை தொடர்ந்து அவருடைய வாரிசுகளும் சேவையாற்றினார்கள். அவருடைய அண்ணன் கந்தப்ப முதலியார் அவர்கள் அன்ற பிரிட்டிஷ் காலத்திலேயே திருச்செங்கோடு முதல் யூனியன் சேர்மனாக இருந்து மிக சிறப்பாக பணியாற்றினார். அவருடைய காலத்தில் தான் திருச்செங்கோடு நகரப்பகுதி மருத்துவமனை, கல்வி அனைத்தும் மிக சிறப்பான கட்டமைப்புகள் செய்யப்பட்டது. திருச்செங்கோடு தாலுகா போர்டு தலைவராக இவர் இருந்து பணியாற்றினார். அந்த தாலுகா போர்டு தலைவர் என்பது இன்றைக்கு இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கு நிகரான பதவி. சேலம் ஜில்லா போர்டு மெம்பராகவும் பணியாற்றினார். இவருடைய காலத்தில் தான் நமது திருச்செங்கோட்டில் உள்ள செங்கோட்டு வேலவருக்கு முன்னூறு தங்க காசுகளை கொண்டு தங்க காவடியை இவர் தன் சொந்த செலவில் செய்து கொடுத்தார். ஈரோட்டிலே நடந்த முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் நடந்த முதல் sengunthar மாநாட்டை, அந்த வர்த்தக மாநாட்டை இவர் தலைமையில் தான் மிக சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. தன்னுடைய நாற்பத்தைந்தாவது இளம் வயதிலேயே காலமானார். திருச்செங்கோடு நகரம் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு ஜவுளி நகரமா இருக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணம் யாருன்னா இது V V C R Vaiyapuri Mudaliar, Murugesan முதலியாருடைய சகோதரர். அவர் தான் என்ன பண்றாருன்னா அன்னைக்கு வெளிநாட்டிலிருந்து நவீன இயந்திரங்களை இறக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு நூல் மில்லை வந்து திருச்செங்கோடு நகரத்துல கட்டமைக்கிறார். அதுக்கு வந்து புள்ளிக்கார மில் அப்படின்னு பேர். அந்த மிகப்பெரிய அந்த மில்லில் நூல்களை வந்து உற்பத்தி பண்றப்ப மிக தரமாகவும் மிகவும் நேர்த்தியாகவும் உற்பத்தி பண்றாரு. அதனுடைய தரத்தை பார்த்து அண்டை மாநிலங்களிலிருந்து மிகப்பெரிய வியாபாரிகள்லாம் அங்கே வந்து அந்த நூல்களை வாங்கி வாங்கி சென்றாங்க. இது வந்து இந்த எப்படின்னா பிரிட்டிஷ் காலத்திலேயே வந்து மிக தரமான நூலை வந்து உற்பத்தி பண்ணது யாருன்னா நம்ம வையாபுரி முதலியார் அவர்கள். அவர் வந்து நம்ம சேலம் அன்னைக்கு வந்து நாமக்கல் சேலம்லாம் ஒருங்கிணைந்த ஒரு மாவட்டம். சேலம் வந்து பஞ்சாயத்து கோர்ட்டுடைய மெம்பராக இருந்து பணியாற்றினார். அது மட்டும் இல்லாமல் சேலம் நகர முனிசிபல் கவுன்சில் மெம்பராக பணியாற்றியிருக்கார். திருச்செங்கோடு போர்டு ஸ்கூல் கமிட்டியினுடைய தலைவராக இவர் பணியாற்றக்கூடிய காலத்தில் தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய அந்த பாய்ஸ் ஸ்கூல் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்த அவர் தானமாக வழங்கினது தான் மிகப்பெரிய அந்த பள்ளிக்கூடத்தை ஒரு பெரிய கட்டமைப்பை ஏற்படுத்தி இந்த கல்வி சேவையில் அவரும் வந்து மிகப்பெரிய சேவையாற்றினார். அது மட்டும் அல்லாமல் நம்ம அர்த்தநாரீஸ்வரருக்கு தங்க சப்பாரத்தை கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பவுன்கள் கொண்டு தங்க சப்பாரத்தை செய்து கொடுத்தவரும் இவர் தான். அதுபோல் திருச்செங்கோட்டில் நடந்த sengunthar மாநாட்டுக்கு இவர் தலைமையில் தான் மிக சீரும் சிறப்புமாக நடைபெற்றது.